நேயர்களுக்கு வணக்கம். நேற்று இரவு முதல் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வரக்கூடிய ஒரு வீடியோ வந்துட்டு பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய செந்தில்வேல் அவருடைய வீடியோ தான். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நேற்று சென்னை எழும்பூர் அருகே இருக்கக்கூடிய ஊடக நிறுவனம் அருகே பாஜக நிர்வாகியை திமுக நிர்வாகிகள் வந்து தாக்கி வீடியோ வந்துட்டு பெரும் வைரலாகி வந்துட்டு இருக்கு. இதனால வந்துட்டு எதிர்கட்சிகளிடையே ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி ஆளும் தரப்போட சட்ட ஒழுங்கு வந்துட்டு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி தான் எழுப்பியிருக்கு. அது நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை எழும்பூர்ல இருக்கக்கூடிய ஊடக நிறுவனத்துல ஒரு விவாத மேடை வந்துட்டு அமைச்சிருந்தாங்க. அந்த விவாத மேடையில மூத்த பத்திரிகையாளரான செந்தில் அவர்கள் கலந்துட்டாங்க. பாஜக சார்பாக SGSuryah இளைஞரணி தலைவர் வந்துட்டு கலந்துட்டாரு. உள்ளிட்ட அதிமுக உள்ளிட்ட பல கட்சி நிர்வாகிகளும் கலந்துருந்திருக்காங்க. என்டிகேல இருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் அவங்களும் கலந்துருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில செந்தில் அவர்கள் பேசக்கூடிய இந்த நேரத்துல பொதுமக்கள் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருந்திருக்காங்க. கீழே இருந்து உடனடியாக ஆக்ரோஷப்பட்ட செந்தில்வேல் அவர்கள் வெளியில வந்த உடனே அங்கிருந்து ஒரு காணொலியை வெளியிடுறாரு. அதாவது எனக்கு sekarbabu அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு இங்க இருந்திருக்காங்க, நான் வெளியில வந்த பிறகுதான் எனக்கு தெரியுது, கிட்டத்தட்ட ஒரு 150 பேர் வந்து இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு புகழ்ச்சியா பேசிட்டு இருக்காரு. இப்போ வந்துட்டு வெளியில வந்து அங்க உள்ள இருந்த 10 பேர் வந்துட்டு இங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி பாஜகவினருக்கும் அழைப்பு விடுத்து பேசிட்டு இருக்காரு. செந்தில்வேல் என்னதான் வெளியில இருந்தாலும் விவாதம் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. 1 ஹவருக்கு பிறகு பாத்தீங்கன்னா வெளியில வரும்போது அங்க இருக்கக்கூடிய நெறியாளர்கள் வந்துட்டு அறிவுறுத்திருக்காங்க, நீ வெளியில போக வேண்டாம், செந்தில்வேல் பக்கத்துல வந்துட்டு ஆதரவாளர்கள் பல பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்டுப்படுத்திருக்காங்க. ஸோ வெளியில வரும்போது பாத்தீங்கன்னா பாஜக நிர்வாகியான இளைஞரணி தலைவர் SGSuryah அவர்களையும் அவருடன் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் பாத்தீங்கன்னா அங்க கூடியிருந்த செந்தில்வேல் ஆதரவாளர்கள் தாக்கியிருக்காங்க. இந்த காணொலி தான் நேற்று முதல் பெரும் வைரலா வந்துட்டு இருக்கு. இதுல முக்கியமான பங்கே ஊடகவியலாளர்கள் தான். எல்லா பெருமையுமே அவங்களுக்கு தான் சாரும். ஏன்னா மூத்த பத்திரிகையாளர் அப்படின்ற கூடிய செந்தில்வேல் அமைச்சர் AnbilMahesh அவர்களை சந்திக்கும் போது பாத்தீங்கன்னா அவர்கிட்ட ஒரு புகைப்படம் வாங்கியிருக்காரு. அதுல உதயநிதியும் இடம்பெற்றிருக்காரு, AnbilMahesh அவர்களும் இடம்பெற்றிருக்காங்க. அதுல இந்த நேம்ல பாத்தீங்கன்னா தமிழ் கேள்வி செந்தில்வேல் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்வேலுடைய பெயர் வந்துட்டு திமுகவுடைய கருப்பு சிவப்பு கொண்ட தமிழ் கேள்வி செந்தில்வேல் என்ற பெயர் இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. சோ இப்படி இவருக்கு செந்தில்வேலுக்கு என்னதான் திமுகவுடைய ஆதரவாளர் அப்படின்றது வெளிப்படையா தெரிஞ்சாலும் ஊடகத்துல அவர் வந்துட்டு விவாதத்துக்கு கூடும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, மூத்த பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் அப்படின்ற ஒரு அடையாளப்படுத்தி தான் அவர் வந்துட்டு பேச வச்சுட்டு இருக்காங்க ஊடகத்துல. உலகத்திலேயே ஜனநாயகத்தோட 4வது தூணாக இருக்கக்கூடியது ஊடகம் அப்படின்ற பட்சத்துல அந்த ஊடகம் வாசலிலேயே தாக்கிய சம்பவம் வீடியோ காணொலிலாம் வைரலா வந்துட்டு இருக்கு இல்லையா? இதெல்லாம் பார்க்கும்போது திமுக அரசு எந்த அளவுக்கு கீழே இறங்கி வேலை செய்யறாங்க அப்படின்றது ஒரு உதாரணமா காட்டுது. இது முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் அந்த பெருமை எல்லாம் சேரும். இந்த நிலையில் தான் நமக்கு ஒரு தகவல்ன்றது கிடைச்சிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்ன்ற போர்வையில் இருக்கக்கூடிய செந்தில்வேல் அவர்கள் வந்துட்டு திமுக விரைவில் இணைஞ்சு ஒரு ராஜ்யசபா சீட்டை வந்துட்டு கைப்பற்றலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்ததாகவும், இந்த சம்பவம் இப்ப நேற்று தாக்கியது அடுத்து பார்த்தீங்கன்னா அவரது ஆதரவாளர்களா இருக்கட்டும், sekarbabu அவர்களுடைய ஆதரவாளர்கள் வந்துட்டு செந்தில்வேலுக்கு ஆதரவு கொடுத்ததா இருந்தா சரி, தாக்கிய அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அனைத்து எதிர்கட்சிகளுடைய கவனமே ஒற்றுமையா இணைஞ்சு இப்ப இந்த சம்பவத்தை வந்து கண்டிச்சு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம அடுத்ததா ஊடகத்துல செந்தில்வேல் அவர்கள் வந்துட்டு யாருமே அழைக்கக்கூடாது அப்படின்ற ஒரு நிபந்தனையும் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. எப்படியே வந்துட்டு திமுக ஆட்சியில முழுக்க முழுக்க சட்ட ஒழுங்கு வந்துட்டு எந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்கு அப்படின்ற பட்சத்துல பார்க்கும்போது, மாறாக திமுகவுக்கு ஆதரவு தரக்கூடிய நபர்களும் இது போல செயல்களில் ஈடுபடுவது வன்மையா கண்டிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வரைக்கும் தற்போது காவல்துறையில எந்த ஒரு புகாருமே பதியப்படவில்லை. அதுவும் ஊடகம் நிறுவனம் முன்னாடி வந்துட்டு தாக்கிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. நன்றி.